ராஜாப்பா வணக்கம். ஹாய் ராஜாப்பா, நல்லா இருக்கீங்களா? நான் நலமக்கா. உடம்பு சரியில்லையா? உடம்பு சரியில்லை, கஞ்சி குடிச்சேன். அச்சோ, உடம்பே சரியில்லாத மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. எப்பவுமே ரொம்ப ஒல்லியா ரொம்ப இதுவாக இருப்பீங்க. இப்போ உடம்பு சரியில்லையா? என்ன செய்யுது மாரிமுத்து? சிஎஸ் அண்ணா தமிழ் வணக்கம். யாது மணி கூப்பிட்டுருக்காங்க. லைக் டன் மிக்க சோசா ராஜாம்மா. சாப்பிட்டுட்டேன் தங்கப்பிள்ள சந்தோஷ், சாப்பிட்டுட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சிஎஸ் அகோ, நமக்கு தினமும் தான் ஆண்கள் தினம். அப்படியா கேஆர்சி சொல்லவே இல்லை. வாங்க விஜய் சகோ வணக்கம். ஸ்பீடு how are you? நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா விஜய்மா? சாப்பிட்டீங்களா? பாப்பா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே ராஜா ராஜா சகோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா சகோ? வாங்க சின்னத்திரை சகோ ஹாய். என் அன்பை மறவா என் மணப்பாறை மயிலுக்கு என் மனதிற்கு இனிப்பு அழகு பூங்குயிலுக்கு இனிய இரவு வணக்கத்தோடு அட்வான்ஸ் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மணப்பாறை இனியும் வராது உன் வாழ்வில் ஒரு குறை என்னாலும். சூப்பர் சின்னத்திரை, மிக்க நன்றி அண்ணா. கேஆர் சகோ யாதும்னு கூப்பிட்டுங்க. அந்த சாங்ஸ் கொஞ்சம் பாடுங்களேன். என்ன சாங் பண்ணீங்க? தோலா தோலா தோல் கொடு கொஞ்சம் சாஞ்சுக்கணும், அந்த பாட்டு நல்லா இருக்கும். என்ன கேஆர்சிமா ஒரு நாலு லைன் எழுதுங்க. கண்டிப்பா அமியா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பாடிடலாம். ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சூரிய பிரகாஷ் ஹாய். சூரிய பிரகாஷ் தங்கம் ஹாய் டி சாமி. எந்த ஊர் சொல்லுங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ நல்லா இருக்கு. ரொம்ப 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 சந்தோஷம் ராஜாப்பா. என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்கப்பா. எல்லாரும் கமெண்ட்ஸ் கொடுத்ததா தானே எனக்கு நல்லா இருக்கும். கேஆர் சகோ அருமை சிஎஸ் சொல்லியிருக்காங்க. போனா போகுது அக்கா, சேனல் என்ன பண்ண? ஆமாடி தங்கம், கண்டிப்பாடி தங்கம். Okay okay. நிஜமாலுமே அதில் நம்ம நம்ம நிறைய சம் பொம்பளை பிள்ளைங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காந்து சம்பாதிக்க முடியல. நிஜமாக நீங்களாம் வந்து உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவ்வளோ கஷ்டம் மாரிமுத்து யூடியூப் பொறுத்த வரையும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை தான். செந்தில் பால விநாயகா அப்படின்னு கேஆர்சிமா கூப்பிட்ருக்காங்க. சுகுணா ஹாய். சுகுணா சகோ ஹாய்மா, நல்லா இருக்கீங்களாடி தங்கம்? வாங்க சுகுணா ஹாய்மா. வாங்க டேவிட் அண்ணா வணக்கம். வணக்கம். திருச்சிராப்பள்ளியிலிருந்து நான் டேவிட் அந்தோணியாச்சு. வாருங்க அண்ணா வணக்கம். நானும் திருச்சி தான். தங்கவேல் ஹாய்மா. வாங்க தங்கவேல் சகோ வணக்கம். நீங்கள் ஒரு சினிமா நடிகை மாதிரி இருக்கீங்க. நம் தன நம் தன நம் தன அப்படி இருக்கு. நீங்க சொன்னதை கேட்டோன்னே மியூசிக் பின்னாடி. குமாரு வாங்க. குமார் வணக்கம். ஹாய், எந்த ஊர் சொல்லுங்க? ஹரி அன்னைக்கு மோளே என்ன சொல்லியிருக்கீங்க சித்ராமா? அன்னைக்கா? என்ன சித்ராமா சொல்லியிருக்கீங்க? சூரிய பிரகாஷ் அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே தங்கப்பல சூரிய பிரகாஷ், நீ சாப்பிட்டியா சாமி? You name? என்னோட பேர் Harini and Rengadi தங்கம். நீங்கள் நீங்கள் எந்த ஒரு சாப்பிட்டீங்களா? உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள் தங்கவேல்மா.
ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுங்க அக்கா, ஹேர் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுங்க. நம்ம என்னங்க சேஞ்ச் பண்ணுறது வயசான காலத்தில், இது போதுமுங்க. ஒரே வாமிட் தலைவலி காய்ச்சல் அக்கா. ஐயோ வாமிட் தலைவலி காய்ச்சல்லாம் இருக்கா? டெஸ்ட் பண்ணீங்களா மாரிமுத்து? கேஆர் சகோ வணக்கம், எப்படி இருக்கீங்க அப்படின்னு மியாவும் கேட்டிருக்காங்க செந்தில் மியாவும். நேற்று live ல நூறு நூறு அனுப்பியும் உங்களின் இனிய ஹார்ட் சிம்பிளை என்னால் வாங்க முடியவில்லை. அச்சோ சிஎஸ் அண்ணா, உங்களோட கமெண்ட்டுக்கு நீங்கள் எனக்கு எனக்கு பண்ணுற சப்போர்ட்டுக்கு கண்டிப்பாக அழகான ஹார்ட்டு. நீங்கள் வந்து சொல், நீங்கள் வந்துட்டு ஜிபே போ, ஐயோ அது பேர் என்னது, அது சூப்பர் thanks பண்ணணும் இல்லை, உங்களுக்கு அழகான ஹார்ட்டு எப்போவுமே. ஹரிமாவோட அழகான ஹார்ட்டு அண்ணா உங்களுக்கு. சிஎஸ் அண்ணா. அக்கா சமயபுரம், சமயபுரம் ஆமால, இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா தங்கப்பிள்ள? கேஆர் சகோ வணக்கம் அப்படின்னு கண்ணன்மா சொல்லியிருக்காங்க. மாரிமுத்து சகோ, குமார் சகோ, சூரிய பிரகாஷ் சகோ வணக்கம். கேஆர் சகோ சொல்லியிருக்காங்க. முருகேசன் வள்ளி வளைவலி நேரலை குடும்ப தலைவி த சாரி தலைவா மச்சி தமிழன்பன் வணக்கம் யாது பண்ண சொல்லியிருக்காங்க. வெயில் ரொம்ப அடிக்குதக்கா, அதனாலேயே உடம்புக்கு சரியில்லாமல் போகுதக்கா. ஓ அந்த அளவுக்கு இப்போவே வெயில், இன்னும் நான் வர காலத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஹாய் ஹலோ லைக் போட்டாச்சு. மீல் மேக்கர் வாங்கியாச்சா? இல்லடி தங்கம், கடைக்கே போகல. தம்பி வந்தானா அவனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் கடைக்கே போகல. பார்த்திமா நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டீங்க? தோலா தோலா கனவு தோலா தோ ஓகே தோலா தோலா தோல் கூடு கொஞ்சம் சாஞ்சுக்கணும், நட்பை பத்தி நாமும் பேசி தீர்த்துக்கணும், ஒன்னொன்னா புரிஞ்சுக்கணும், ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கணும், ஆணும் பொன் ஆணும் பெண்ணும் பழகிக்கிட்டா காதலாகுமா.